வணக்கம். இன்று தேனி மாவட்டத்தில் மிக கனமழை. இந்த மிக கனமழையின் காரணமாக முல்லை நதிக்கரை, அதாவது முல்லை நதிக்கரை இரு கரையோர மக்கள் இருக்கக்கூடிய கிராமங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேக் அதாவது தேக்கடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லோயர் கேம்பில் வந்து பதினாறு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இந்த பதினாறு சென்டிமீட்டர் மழையின் காரணமாக உத்தமபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய உத்தமபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் அதிக மழ கனமழை பெய்து ஆற்றில், அதாவது முல்லை ந முல்லை ஆற்றில் கரை புரண்டு ஓடுகிறது. இந்த கரை புரண்டு கரை புரண்டு ஓடுகிற இந்த வெள்ளத்தினால் கீழ்மட்ட நிலையில் இருக்கக்கூடிய கிராமங்களாக இருக்கக்கூடிய தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை எனும் கிராமத்தில் வெள்ள நீர் சூழ்ந்து அங்கு இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் சுற்றியுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்து மக்களுடைய இயல்பு நிலை பாதிப்பு பாதித்திருக்கிறது. இயல்பு நிலை பாதித்ததோடு மட்டுமல்லாமல் மக்களுடைய அன்றைய வாழ்வாதாரமே மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அதனை அடுத்து உப்புக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய கிழக்கு தெரு பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் பத்து தெருக்களில் அந்த முல்லை ஆற்றுடைய நீர் ஊருக்குள் புகுந்து அங்கேயும் மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெற்பயிர்களும் இந்த வெள்ளத்தினால் மூழ்கி பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் விவசாயிகளும் மிகவும் கவலையடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக தேனி மாவட்ட நெல் கொள்முதல் செய்யக்கூடிய விவசாயிகள், அதே நேரத்தில் வேளாண்மை தொழிலை குலத்தொழிலாக செய்யக்கூடியவர்களும், வேளாண் வேளாண் தொழில்தான் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய விவசாயத்தை மட்டும் நம்பி உயிர் வாழக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிக மழை பெய்தாலும் பாதிக்கப்படுவதும் விவசாயிகள்தான். மழையே இல்லாமல் வறண்ட பகுதிகளாகவும் இருக்கும் பொழுது அப்பொழுதும் பாதிக்கப்படுவதும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் விவசாயிகள் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நெல் விளைந்து அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி எதிர்பாராத ஒரு வடகிழக்கு பருவமழையினுடைய தொடக்கத்தினால் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் மூழ்கி இந்த வெள்ளத்தால் மிகவும் சேதமடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த முல்லை பெரியாற்றில் இருக்கக்கூடிய அந்த க கரை புரண்டு போடக்கூடிய அந்த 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 வெள்ளத்தினால், குறிப்பாக உத்தமபாளையத்திலிருந்து அங்கு தடுப்பணையின் மூலம் வெளியேறக்கூடிய அந்த வெள்ளத்தினால் அதனை கீழ்மட்டில் இருக்கக்கூடிய உப்புக்கோட்டை என்னும் கிராமத்தில் உள் நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வெள்ள பேரிட மீட்பு பணியில் உப்புக்கோட்டை பகுதியில் சகோதரர் நம்முடைய தம்பி காளிராஜாவும் இலக்கியமும் அந்த பேரிடர் மீட்பு பணியில் மக்களுக்கு உதவி செய்வதில் பெரும் தொண்டாற்று தொண்டாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. காளிராஜா என்பவர் ஒரு வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட மக்களை காப்பாற்றி வருவதாகவும் கூட நமது கடையர் செய்தி பிரிவிற்கு செய்திகளாக வருகிறது. அவருக்கு நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கனமழையால் முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் நூற்றி முப்பத்தி எட்டு அடியாக உயர்ந்திருக்கிறது. அணையை ஒட்டியுள்ள ஷட்டர்கள் வழியாக கேரளாவிற்கு வினாடிக்கு ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கன அடி தண்ணீர் வெளியாகிறதாக நமது கடையர் செய்தி பிரிவிற்கு செய்திகள் வந்த வண்ணம் கொண்டிருக்கிறது. தமிழகம் கேரளாவில் பெரும்பாலான மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி வருகிறது. கேரளாவிலும் இடுக்கி மாவட்டத்திலும் பல இடங்களிலும் இடைவிடாத மழை பெய்து வருகிறது. அதன் காரணமாக சாலைகளில் வெள்ளப்பெருக்கு நீர் வெள்ளப்பெருக்கும் நீரெடுத்து ஓடுகிறது. இந்த நெடுங்கண்டம் பகுதியில் ஒரு பாலத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள், பைக்குகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட ஒரு காட்சிகள் நமக்கு சமூக வலைதளங்களில் வரை பரவி வருகிறது. இந்த பெய் இந்த பெரும் பெய்த மழை காரணமால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய சில குடி குடியிருப்புகள் நீரில் மூழ்கி இருக்கிறது. இந்த நெடுங்கண்டம், கடலூர், கூடலூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் நிலச்சரிவுலாம் ஏற்பட்டதாக நமக்கு செய்திகள் வருகிறது. அதே நேரத்தில் கல்லார்குட்டி அணையில் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே வருவதால் அதனுடைய நாலு மதகுகளையும் அதிகாரிகள் திறந்து விட்டதாக கூட நமக்கு செய்தி வருகிறது. அதனால் நூற்றி அறுபது கன அடி தண்ணீர் வந்து அதிகமாக வருகிறது. இதனால் முல்லை பெரியாருடைய அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை வருவதனால் இன்றைக்கு இந்த அக்டோபர் மாதம் இந்த பதினெட்டாம் தேதி இன்றைக்கி இன்றைக்கி அக்டோபர் பதினெட்டாம் தேதி இந்த காலை நிலவரப்படி பார்த்தோம்னா அணையினுடைய நீர்மட்டம் ஆயிரத்தி அதாவது நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி எண்பது அதாவது அடி எட்டிருந்தது. இந்த அணையினுடைய மூணு மதகுகளும் திறக்கப்பட்டு ஐயாயிரம் அறுபது கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக நமக்கு செய்திகள் வருகிறது. அதாவது வரலாறு காணாத மழையால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு வினாடிக்கு எழுபத்தி ஒன்றாயிரம் கன அடியாக தாண்டியது. நீர்மட்டம் ஒரே நாளில் ஆறு அடி உயர்ந்து நூற்றி முப்பத்தி எட்டு அடியானது. இதனால் ரூலர்ஸ் விதிமுறைப்படி அணையை ஒட்டியுள்ள ஷட்டர் வழியாக கேரளாவிற்கு வினாடிக்கு ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. குமுளியில் பலத்த மழை பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கனமழையால் வீடுகளை விட்டு வெளியே வர வெளியேற முடியாமலும் நகர முடியாமலும் தவித்து ஐந்து பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருப்பதாகவும் கூட நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி இரண்டு குடும்பங்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டு உள்ளார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. வண்டி பெரியார் இருக்கக்கூடிய காக்கிவாலா பகுதியில் கூட சில வீடுகள் வெள்ள நீரில் மூழ்கியிருப்பதாக கூட நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்று சொன்ன மாத்திரம் தமிழக பல்வேறு மாவட்டங்களில் நேற்று மாலை முதல் கனமழை கொட்டி வருகிறது. அதிகபட்சமாக ராஜபாளையத்தில் மாத்திரம் நூற்றி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாயிருப்பதாக நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வலுவடையக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தமிழகத்தில் அநேக இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று வனம் இன்று முதல் வரும் அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழையினுடைய விவரம் நமது கடையர் செய்தி பிரிவில் நாம் பார்க்க போகிறோம். ராஜபாளையத்தில் நூற்றி எழுபத்தாறு, கும்மிடிப்பூண்டியில் நூற்றி அறுபத்தி நாலு, தேக்கடியில் நூற்றி ஐம்பத்தி எட்டு, பொன்னேரியில் பார்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு, காயல்பட்டினத்தில் நூற்றி இருபது, அலங்கரை எஸ்டேட்டில் நூற்றி பதிமூணு, வேப்போண்டை அணையில் வந்து தொண்ணூற்றி மூணு, மாம்பழத்துறை தொ எண்பத்தி ஏழு, ஆனங்கரை எண்பத்தி நாலு, அடையாமடை எண்பத்தி ரெண்டு, மண்டபம் அறுபத்தேழு, தென்காசியில் தொண்ணூற்றி எட்டு, செங்கோட்டையில் தொண்ணூத்தாறு, இது போய் இது மோ இது போன்ற இப்படி கனமழை பெய்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த அக்டோபர் இருபத்தி ஒன்று இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய இதை பற்றி நம்ம பார்க்குற பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு வங்கக்கடலில் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த இரு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் இருபத்தி நாலாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பது, மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு லட்சத்தீவு பகுதியில் கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருக்கிறது. இது நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தில் நாளையும் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாளை மறுதினம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தில் நாளை கோவை மாவட்ட மலைப்பகுதியிலும், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் இருபதாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல், டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும். இருபத்தி ஒன்றாம் தேதி விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களிலும், இருபத்தி இரண்டாம் தேதி திரு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களிலும் மற்றும் புதுவையில் கனமழை முதல் கனம் கனம் முதல் மிக கனமழையும், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்லுகிறார்கள். இருபத்தி மூணாம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மலைப்பகுதியிலும், திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமழையும், இருபத்தி நாலாம் தேதி நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதியிலும், திண்டுக்கல், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய இருப்பதாக நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சொல்கிறார்கள். தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் நாளை முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே இடையிடையே ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கையும் விடுக்கிறார்கள். தமிழகத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணியில் நிறைவடைந்த இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான மழையினுடைய அளவு அதிகபட்சமாக விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பதினெட்டு சென்டிமீட்டரும், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் பதினாறு சென்டிமீட்டரும், தேனி மாவட்டம் தேக்கடியில் பதினாறு சென்டிமீட்டரும், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரில் பதினாலு சென்டிமீட்டரும், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில், நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தலா பன்னிரெண்டு சென்டிமீட்டரும், தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை, நீலகிரி மாவட்டம் அழகர் எஸ்டேட்டில் தலா பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக நமது கடையர் செய்தி பிரிவிற்கு செவிவழி செய்தியாக வந்திருக்கிறது. மேலும் மக்கள் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்குமாறும் அரசு உதவியை நாடிக்கொள்ளுமாறும் நமது கடையர் செய்தி பிரிவாக மக்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறோம். மக்கள் இந்த மழைக்காலத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மின்சார கம்பங்கள், மின் கம்பங்கள் பார்த்து உஷாராக இருக்க வேண்டும் என்பது நம்ம விழிப்புணர்வு செய்கிறோம். குடிநீர், அதே நேரத்தில் சுகாதாரம், இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். மின் சாதனங்களை பயன்படுத்துவது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நமது கடையர் செய்தி பிரிவினராக பொதுமக்களுக்கு இந்த மழைக்காலங்களில் எச்சரிக்கையாக இருக்கும்படி சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் இருப்ப இருக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விழிப்புணர்வு செய்கிறது நமது கடையர் செய்தி பிரிவு. எப்பொழுதுமே கடையர் செய்தி பிரிவு க கடையர் டிவி மக்களின் நலனுக்காக மட்டுமே என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.